ஆனந்த வணக்கம் அன்பு மலேசியா அன்பர்களே, நண்பர்களே. என் வாழ்வில் பதினைந்து ஆண்டுகளாக ஒரு மனிதன் மாபெரும் கோடீஸ்வரனாக, மாபெரும் சாதனையாளராக, மாபெரும் வெற்றியாளராக உருவாகுவதற்கு என்ன என்ன விஷயங்களை கற்று அனுபவித்து பயன்படுத்தி வெற்றியடைந்தேனோ அத்தனை ரகசிய பயிற்சிகளையும் ஒன்றாக இணைத்து ஆனந்த ரகசியம் என்ற மூன்று நாள் பயிற்சி வகுப்பாக இந்தியாவில் நடத்தி வருகிறோம். இதில் முதல் முறையாக மலேசியாவில் இந்த மூன்று நாள் பயிற்சி வகுப்பை பிப்ரவரி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி ஏற்பாடு செய்துள்ளோம். மலேசியாவில் உள்ள கிளாங்கில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. மூன்று நாளும் இந்த பயிற்சி வகுப்பு மிக சூட்சமமான முறைகளில் நடைபெற இருக்கின்றது. ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்த இந்த பயிற்சி வகுப்பில் எட்டு விதமான ரகசிய எந்திரங்களையும், உங்கள் வாழ்வை மாற்றக்கூடிய தாயத்து எழுதும் வழிமுறைகளையும், முருகனின் ஆகர்ஷண சக்தியை பெறக்கூடிய ரகசியங்களையும், வராகி தெய்வத்தின் மந்திரங்களை பயன்படுத்தி எதிர்மறை சக்திகளையும் விரட்டக்கூடிய விஷயங்களை இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள கலந்து கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும். குபேர தீட்சையுடன் மகாலட்சுமி ஆகர்ஷணம் பெற்று சொர்ண ஆகர்ஷண பைரவரின் சக்தியை பெறுவதற்கு இந்த மூன்று நாள் பயிற்சி வகுப்பு உங்களுக்கு வழிநடத்தும். சத்தியமாக நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக இந்த பயிற்சி வகுப்பு இருக்கும். Multi millionaire mind workshop. ஆம், கோடீஸ்வர மனதை உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்ள முடியும். எவ்வாறு தெரிந்து கொள்ள கீழ்கண்ட தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி ஒன் டூ த்ரீ கிளாங்கில் சந்திப்போம். உங்கள் வாழ்க்கைக்கு இது ஒரு திருப்பு முனையாக நிச்சயமாக இருக்கும். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். ஆனந்த ரகசியம் உங்கள் வாழ்வின் அற்புதமான வாழ்வியல் மாற்றத்திற்கான ஆன்மீக சூட்சமத்தின் ரகசியம். நமது நவக்கோடி சித்தர்களின் ரகசியங்கள் தான் இந்த பயிற்சி வகுப்பே. சித்தர்களின் வழிகளில் சென்று சிக்கல்களை தீர்த்து வாழ்வில் வெல்வோம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.